நேத்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த வீடியோல பார்த்தா seeman கட்சியில ஒரு வேட்பாளர் நின்னுக்குல அந்த பொண்ணு அது பேசுது. அது என்ன பேசுது? தருமபுரியில பார், நான் வந்து தோக்கடிச்சிட்டேன், பெருமையா பேசுது, அது சந்தோஷமா பேசுது. தருமபுரியில நான் சௌமியா anbumani தோக்கடிச்சிட்டேன், பெருமையா சந்தோஷமா சிரிச்சிட்டு பேசிட்டு. நீ யாரம்மா ஜெயிக்க வச்ச தருமபுரியில? திமுக காரனை ஜெயிக்க வச்சப்போ இதுதான் உங்களோட லட்சியமா? இதான் உங்க கட்சி கொள்கையா? பேசுறது தமிழர்கள் திராவிடம், அப்ப நீ யாரை ஜெயிக்க வச்சிருக்கிற? ஒரு திராவிட கட்சி ஜெயிச்சு வச்சிருக்கிற, அது பெருமையா உனக்கு? இப்போ இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். அடுக்கு மொழியில பேசலாம், வசனம் பேசலாம், எல்லாம் பேசலாம். ஆனா கடைசியில உங்க கூட யாரு இருக்கிறது? நான் இருக்கிறேன், ஐயா இருப்பார், நாங்க இருப்போம். சும்மா பேசிட்டு போனவங்க கிடையாது நாங்கெல்லாம். உங்களுக்காக உண்மையில இருக்கின்றவர்கள், போராடுகின்றவர்கள், உங்கள் உரிமைகளை மீட்டு தருகின்றவர்கள், உங்களுக்கு கல்வி கொடுக்கின்றவர்கள், உங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்றவர்கள். எத்தனை போராட்டம் செய்ய நாங்க தயாரா இருக்கின்றோம். வாழ்க்கையே போராட்டம் தான். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது. எந்த நம்பிக்கையில நாங்க இருக்கிறோம்? நீங்க இருக்கிறீங்கன்னு அந்த நம்பிக்கையில தான் நாங்க இருக்கிறோம். உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். உங்ககிட்ட நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்? அந்த ஒற்றுமை எதிர்பார்க்கிறோம். ஒன்னா வாங்க, ஒற்றுமையா வாங்க. ஒன்னா நம்ம ஆயிட்டோம், நான் முடிஞ்சு போச்சு, இவங்க யாரு எல்லாம் ஓரம் கட்டிட்டு முடிச்சுட்டு போறோம். அதான் அந்த பயம் அவங்களுக்கு. அந்த பயம் தான் இருக்கு. பிரிச்சு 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 இந்த சமுதாயத்துக்கு சண்டை, அந்த சமுதாயத்தை மூட்டி விடுவாங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடுவோம். ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்டா இவங்க கிட்ட 10 கேஸ், அவன் மேல 10 கேஸ், இவன் மேல 10 கேஸ். அதுல குள்ளூரி ஆயது யாரு? திமுக. அதுல PhD பண்ணிருக்காங்க திமுக. அதனால இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள்.
பாமகவுக்கு வர ஓட்டுல இருந்துதான் நமக்கு ஓட்டு பிரிஞ்சிருக்கு. அப்ப வெறும் 20,000, இப்ப கடைசியில கூட 14,000 தான் சொல்றாங்க. அந்த 14,000 ஓட்டு எங்க இருக்குன்னா அது நம்மகிட்ட தான் இருக்கு. இப்ப அந்த 16 நம்ம விட்டு கொடுத்திருந்தோம்னா ஒரு மிகப்பெரிய தீய சக்தியை நம்மளே வந்து கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு வந்து விட்டதா ஒரு அர்த்தமா இருக்கும். பாஜகவை நம்ம வரவிடலன்றதே நமக்கு ஒரு பெரிய இது பெருமை. நம்ம என்ன வேணாலும் நம்மள வந்து பெருமையா சொல்லிக்கலாம், நெஞ்சு நிமித்தி நான் உன்னை தோக்கடிச்சேன்டான்ற பெருமை நமக்கு இருக்கு. அதுவும் வெளியில இருந்து வந்து ஒரு பொண்ணு உன்னை கேள்வி கேட்டு நீ பாஜக கூட்டணியில இருக்கன்னு நம்ம எல்லாரும் பாமர மக்களுக்கும் உணர்த்தி அவங்கள தோக்கடிக்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம செஞ்சிருக்கோம். ஏன் இவ்வளவு ஆர்வமா பேசுறேன்னா எனக்கு அவங்க தோத்ததே மிகப்பெரிய வெற்றியா இருக்கு.
பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, பிஜேபி உள்ள வந்துடக்கூடாதுன்னு தான் நான் எல்லாத்தையும் பார்ப்போம். 39 திமுக, 1 பாஜகன்னு இருக்குமா? அந்த ஒண்ணு பாவம், அந்த பாவப்பட்ட புண்ணியம் மாறும் போதா அதுவும் தருமபுரியில தான் அந்த ஒண்ணு வரணுமா பாஜக அப்படின்னு யோசிச்சிருக்கோம். ஆமா, அந்த ஒண்ணுத்தையும் நம்ம வந்து வாரி சுத்தி சாப்பிட்டுட்டோம். அதனால ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு, கடின உழைப்பு கொடுத்ததுக்கு, வேலைக்கு போனதுக்கு, பொருளாதாரம் கொடுத்ததுக்கு, ஒரு புரட்சி தான் நான் செஞ்சிருக்கேன். இதுல வேணா நான் பெருமையா சொல்லிப்பேன், ஒரு காசு இல்லைனாலும் தேர்தலில் நிக்க முடியும்ன்ற ஒரு
இது ஏதோ இந்த தேர்தலுக்கு மட்டும் நான் பேசல. வரும் காலம் முக்கியமான காலம். நமக்கு யார் யாரோ ஆண்டாங்க, யார் யாரோ ஆண்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்தி இன்னைக்கு டெல்லியில போனா தமிழ்நாடா சிரிக்கிறான். என்னடா தமிழ்நாடு, அது குடியார நாடு இருக்காங்க. தமிழ்நாடா என்ன தமிழ்நாடு, அது கஞ்சா நாடுன்னு சொல்றான். தமிழ்நாடா அது தமிழ்நாடு, அது ஊழல் நாடு, லஞ்சம் நாடுன்னு சொல்றான். காரணம் யாரு? திமுக. இதெல்லாம் அவர் நிர்வாகம் செய்யறாங்களே அவங்க எல்லாம். ஏவா வேலுன்னு ஒரு அமைச்சர், அவருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? கொள்ளடிச்சுக்கிட்டு எல்லாரையும் விலைக்கு வாங்கிக்கிட்டு எல்லாமே பேசிட்டு இருக்கிறார். அதெல்லாம் பார்த்துக்கலாம். என்ன யாரு பெரும் கவலை இல்லையே. நாங்கெல்லாம் ராணுவத்தையே பார்த்தவங்க, இவங்கெல்லாம் யாரு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால இங்க இருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் சகோதரிகளுக்கும் அண்ணன்மார்களுக்கும் தாய்மார்களுக்கும், இந்த நத்தமேடு மட்டும் கிடையாது, இந்த ஒட்டுமொத்த விக்கிரவாண்டியில் உள்ள அத்துணை பேரும் கட்சி ஜாதி மதம் என எதுவும் பார்க்காதீங்க. நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி anbumani பொது வேட்பாளரை பார்க்கணும். பொது வேட்பாளரை பாருங்க. இந்த தேர்தலில் ஆட்சிக்கு வருகின்ற தேர்தல் கிடையாது, இது இடைத்தேர்தல். ஆட்சிக்கு வர தேர்தலோ ஆட்சி விட்டு போற தேர்தல் கிடையாது. யாரும் ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, யாரும் ஆட்சி விட்டு போக போறது கிடையாது. இந்த தேர்தல் இடைத்தேர்தல், அவ்வளவுதான். இந்த பதவி காலம் இன்னும் 2 வருஷம் தான், 26 வரைக்கும் தான் இந்த பதவி. அதனாலதான் நான் கேட்கிறேன், இந்த தொகுதி மக்கள், விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் ஒரு அமைதி புரட்சி நடத்துங்கள். சைலண்ட் ரெவல்யூஷன், அமைதி புரட்சி. இந்த அமைதி புரட்சி நடத்தீங்கன்னா தான் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பயம் வரும். வரணுமா வேண்டாமா? அந்த பயம் வரணும், அந்த ஆணவம் அடங்கணும், அந்த கோபம் நீங்க வெளிப்படுத்தணும். திமுக தோத்தாதான் அடுத்தது நமக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு எடுக்கப்படும், உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், சாராய கடை மூடப்படும், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும், லஞ்சா கஞ்சா ஒழிக்கப்படும். அதற்கு anbumani வெற்றி பெற்றாக வேண்டும், மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும்.
தமிழ்நாடு முழுவதும் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் விக்கிரவாண்டி தொகுதி மக்களை எதிர்பார்த்துட்டு இருக்கு. அவ்வளவு ஆர்வமா இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும். அதனால தமிழ்நாட்டினுடைய மானத்தை காப்பாத்து, நம்ம மாவட்டத்தினுடைய மானத்தை காப்பாத்துங்க, இந்த மண்ணுடைய மானத்தை காப்பாத்துங்க. நான் ஒரு ஓட்டு நான் உங்களுக்கு போட்டுடுறேன், மற்ற ஓட்டுல இவங்களுக்கு பழத்துக்கு போடுறேன், அந்த மாதிரி எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது. ஒரு ஓட்டு கூட போடுவோம். பண மூட்டை எடுத்துட்டு வருவோம், அதை வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. மனசாட்சி மட்டும் உறுத்தக்கூடாது. ஐயோ வாங்கிட்டோமே அவங்ககிட்ட ஒரு ஓட்டு, அது செய்யற மிகப்பெரிய பாவம் அவனுக்கு ஓட்டு போடுறது. அதனால அதெல்லாம் உறுதியாக இருங்கள். நம்முடைய நோக்கம் உங்க பிள்ளைகளை ஞாபகம் வச்சுங்க. இந்த ஓட்டு போடுறது உங்க பிள்ளைகளை எதிர்காலம், அதை நம்பிச்சு பாருங்க. வருகின்ற புதன்கிழமை 10ஆம் தேதி காலையில 7 மணிக்கெல்லாம் போங்க, பூத்துக்கு போங்க. அங்க பார்த்தா 3வது இடத்துல இருக்கு சி anbumani, 3வது இடத்துல மாம்பழம் சின்னம். அந்த மாம்பழத்தை பார்த்து குத்தோ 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 நத்தமேட்டுல அந்த மாம்பழம் தேஞ்சு போகணும். இந்த அளவுக்கு மாம்பழத்தை பார்த்து ஒட்டுமொத்தமா ஒரு ஓட்டு கூட நீங்க வேற எந்த கட்சிக்கும் போடக்கூடாது. மாம்பழத்தை போடுங்க, நம்முடைய பலத்தை காமிக்க. நீங்க நம்ம யாருன்னு காமிக்கணுமா வேண்டாமா? காமிக்கணும். அது உங்க கையில இருக்கு இந்த தேர்தல். அதனால உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள், நம்ம கூட்டணியின் நல்ல தலைவர்கள் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும், அண்ணாமலை அவர்களும், OPS அவர்களும், TTV அவர்களும், வாசன் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், ACS அவர்கள், தேவநாதன் அவர்கள், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும், எல்லாவற்றுக்கும் மேல் 86 வயசுல இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்காக போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள்.